இலங்கையினுடைய இந்த புதிய அரசாங்கம் வந்து இலங்கையில இருந்து போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்பதில் வந்து தற்போது அதனுடைய முனைப்பான செயற்பாடுகளை வந்து காட்டி வருது. அந்த அடிப்படையில் நாட்டில் பல்வேறு இடங்களையும் இருந்து இந்த போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான சகல மூலப்பொருட்களையும் கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை வந்து போலீசார் இறங்கியிருக்கின்றார்கள். உலக நாடுகளே இந்த இலங்கையின் போதைப்பொருள் ஒழிப்பை பாராட்டும் அளவுக்கு இலங்கையினுடைய இந்த போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் என்பது வந்து முன்னேற்றகரமானதாக காணப்படுது. இன்றைய தினம் ஐநாவுக்கான மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் வோல்கர் டக் அவர்கள் இலங்கையினுடைய இந்த செயற்பாடு, அதாவது போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்ற இந்த புதிய அரசாங்கத்தினுடைய செயற்பாடானது ஒரு நம்பிக்கை தரும் விடயமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த புதிய அரசாங்கம் நிச்சயமாக இந்த நாட்டில இருந்து போதைப் பொருளை ஒழிப்பதற்கான சகல நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் என்று நம்புவதாக அவர் சொல்லியிருக்கிறார்.